ஓம் சாந்தி. நாம் ஞானரத்தினங்களை தேர்ந்தெடுக்கும் அன்னப்பறவை ஆத்மா. நாம் கருணையில் நிறைந்த ஆத்மா. நாம் உயர தாண்டி குதித்து பிரச்சனை என்ற மலையை கடந்து செல்லும் ஆத்மா. நாம் எந்த தூய்மையற்ற தேகதாரிகளுடனும் அன்பு வைக்காமல் இருக்கின்றோம். ஏனென்றால் நாம் தூய்மையான உலகிற்கு சென்று கொண்டிருக்கின்றோம். நாம் ஒரு தந்தையின் மீது அன்பு செலுத்துகின்றோம். நாம் நமது இந்த பழைய சரீரத்தால் கொஞ்சம் கூட துன்பப்படாமல் இருக்கின்றோம். ஏனென்றால் இந்த சரீரம் மிக மிக மதிப்புமிக்கதாகும். ஆத்மா இந்த சரீரத்தில் அமர்ந்து தந்தையை நினைவு செய்து மிக பெரிய லாட்டரியை எடுத்துக்கொண்டிருக்கின்றது. தந்தையின் நினைவில் இருந்தால் குஷியின் சத்துணவு கிடைத்து கொண்டே இருக்கின்றது. நாம் தூர தேசத்து பிரயாணிகளாக இருக்கின்றோம். நாம் ஆத்மாக்களாக இருக்கின்றோம். மேலும் இப்போது தூரதேசம் செல்வதற்கான முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். இப்போது தூரதேசத்தில் வசிக்கக்கூடிய தந்தை நம்மை தூரதேசத்திற்கு அழைத்து செல்கின்றார். நாம் ஆன்மீக பிரயாணிகளாக இருக்கின்றோம். இப்போது நாம் வீட்டிற்கு திரும்ப செல்ல வேண்டும். ஏனெனில் அங்கிருந்து நடிப்பை நடிப்பதற்காக இங்கே வந்திருக்கின்றோம். இது மிகப்பெரிய மேடையாகும்.
நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். நம்முடைய புத்தியின் தொடர்பு வீடு மற்றும் ராஜ்யத்தின் மீது இருக்கின்றது. ஐயாயிரம் வருடங்களில் நிராகார பகவான் தந்தை ஒருமுறை மட்டும் வந்து படிப்பிக்கின்றார். முழு உலகின் முதல், இடை, கடைசியின் ஞானம் நமக்கு நன்றாக தெரிந்திருக்கின்றது. நாம் இப்போது முயற்சி செய்து நரனிலிருந்து நாராயணன் ஆகின்றோம். இந்த சரீரத்தின் மூலம்தான் நமக்கு மிகப்பெரிய லாட்டரி கிடைக்கின்றது. நாம் தந்தையை நினைவு செய்தபடி இருந்தோமெனில் அந்த யோகத்தின் மூலம் பாவங்களின் சுமை இறங்குகின்றது. தந்தை வருவதே கொக்குகளுக்கு இடையில், பிறகு நம்மை அன்னங்களாக மாற்றுகின்றார். நாம் இங்கே இந்த ஞான ரத்தினங்களை தேர்ந்தெடுத்து அன்னப்பறவையாக ஆகின்றோம். நாம் தான் கோடான கோடி மடங்கு பாக்கியசாலி ஆவோம். நம்முடைய பாதங்களின் மீது கோடிகளின் முத்திரை விழுகின்றது. தந்தை நம்மை கோடான கோடி மடங்கு பாக்கியசாலியாக ஆக்குகின்றார். தந்தை நம்மை உலகின் எஜமானன் ஆக்குவதற்காக வந்திருக்கின்றார். அனைவருக்கும் சத்கதி வழங்குபவர் அகாலமூர்த்தியான ஒரு தந்தையே ஆவார். அந்த சத்குரு தாமே வந்து தமது அறிமுகத்தை கொடுக்கின்றார். நாம் அரைக்கல்ப காலம் பூஜாரிகளாக இருந்தோம். பிறகு அரைக்கல்பத்திற்கு பூஜைக்குரியவராக ஆகின்றோம். நம்மை போன்ற அதிர்ஷ்டம் வேறு எந்த தர்மத்தவர்களுக்கும் இருப்பதில்லை. நாம் முழு உலகின் முதல், இடை, கடைசியை பற்றி தெரிந்து கொண்டு சக்கரவர்த்தி ராஜாவாக ஆகின்றோம்.
சத்தியத்தின் படகு ஆடலாம், அசையலாம், ஆனால் மூழ்காது. ஏனென்றால் பகவான் படகோட்டியாக இருக்கின்றார். முக்திதாமம் ஆத்மாக்களின் வீடாகும். தந்தை நமக்கு மூலவதனத்திலிருந்து தொடங்கி அனைத்து ரகசியங்களையும் புரிய வைத்து விட்டார். நாம் இல்லற விஷயங்களில் இருந்தாலும் தாமரை மலருக்கு சமமாக தூய்மையாக இருக்கின்றோம். பிறரையும் தனக்கு சமமாக ஆக்குவதால் மிகவும் உயர்ந்த பதவியை அடைகின்றோம். முட்களை மலராக ஆக்கி உயர்ந்த பதவியை நாம் அடைகின்றோம். இப்போது தந்தை அவசர சட்டம் பிறப்பித்துள்ளார். காமம் மிகப்பெரிய எதிரியாகும். இதன் மீது வெற்றியடைவதன் மூலம் நாம் உலகை வென்றவர் ஆகிவிடுகின்றோம். துக்கமான ஆத்மாக்களின் கூக்குரலுக்கு செவிசாய்த்து கருணையின் பாவனையை நாம் வெளிப்படுத்துகின்றோம். பூஜைக்குரிய சொரூபம் கருணை நிறைந்த தன்மையை நாம் தாரணை செய்கின்றோம். சுயம் நம்மை சம்பன்னமாக்கிக் கொள்வதால் இந்த துக்கத்தின் உலகம் முடிந்து போய்விடுகின்றது. இப்பொழுது பரிவர்த்தனையின் சுப பாவனையின் அலைகளை தீவிர வேகத்துடன் பரப்புவதால் எனது உனது என்ற குழப்பம் முடிந்து போய்விடுகின்றது. எப்போதும் ஞானரத்தினங்களை தேர்ந்தெடுக்கும் அன்னப்பறவையாக நாம் ஆகின்றோம். முத்துக்களை மட்டுமே தேர்ந்தெடுக்கின்றோம். ஒவ்வொரு அடியிலும் கோடான கோடி வருமானத்தை சேமித்து கோடான கோடி மடங்கு பாக்கியசாலியாக ஆகின்றோம். உயர்ந்த பதவி அடைவதற்காக ஆசிரியராகி பலருக்கும் சேவை செய்கின்றோம்.
தாமரை மலர் போல தூய்மையாக இருந்து தனக்கு சமமாக பிறரை ஆக்குகின்றோம். முட்களை நாம் மலராக ஆக்குகின்றோம். எனது உனது என்ற குழப்பங்களை முடித்துவிட்டு கருணையின் பாவனையை வெளிப்படுத்தக்கூடிய கருணை நிறைந்த ஆத்மா நாம். வீண் சங்கல்பங்கள் என்ற சுத்தி மூலமாக பிரச்சனை என்ற கல்லை உடைப்பதற்கு பதிலாக ஹைஜம்ப் செய்து பிரச்சனை என்ற மலையை கடந்து செல்லும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.